கம்மியான விலையில ஒரு 4 வீல் வண்டி வாங்கணும்னு சொல்லி தேடுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து பெஸ்ட். இது ஏன் அப்படின்னா வெறும் 1.5 லட்ச ரூபா தான் இந்த வண்டியோட விலையே வரும்.
ம். வெறும் 1.5 லட்ச ரூபா தான்.
வெறும் 1.5 லட்ச ரூபா தான்.
ஆ.
ஒரு 2 வீலர் இன்னைக்கு நீங்க வாங்குனீங்கன்னா கூட 2 லட்ச ரூபா சொல்றாங்க.
ம்.
இந்த வண்டியோட விலையே பாத்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா வரும்.
ம்.
இதுவும் 1.5 லட்ச ரூபாய்க்கும் நீங்க வண்டி எந்த கண்டிஷனுமே இல்லாம நீங்க தருவீங்களான்னு கேட்டீங்கன்னா அப்படியும் கிடையாது.
ம்.
இந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி வந்துடும், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும், டயர் 2 டயர் புதுசு வந்துடும், தொட்டி வந்துடும், எல்லாமே செஞ்சே உங்களுக்கு வெறும் 1.5 லட்ச ரூபாய்க்கு தான் தரோம்.
ஆ. ஆ. ம். ஆ ஆ. இப்போ இதனோட வண்டியோட டீட்டெயில்ஸ்லாம் மேல வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர்லாம் அமுச்சு விட்டோம்னா ஃபோட்டோவோட எல்லாம் அமுச்சு விட்றீங்க இல்லைங்களா?
ஆமா ஆமா, இப்போ 90% ஃபோட்டோவை அனுப்புறது கொஞ்சம் கஷ்டம். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த வண்டி பார்த்துட்டு நீங்கள் வெளியூர்லேருந்து வருவீங்க, நீங்கள் இந்த வண்டிக்காக வரீங்கன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியாது.
ஆ. ம்.
இந்த வண்டி சோல்ட் ஆயிடுச்சா சோல்ட் ஆகலையான்னு நமக்கு வந்து நீங்கள் வரதுக்குள்ளே யாராவது போட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அது நமக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. ஒரு கால் பண்ணி கேளுங்க என்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வண்டி எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று மட்டும் நம்மளது ஆஃபீஸ் கிடையாது.
ம்.
நம்மளது பார்த்தீங்கன்னா 3 இடத்துல நம்ம ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கோம். இது இல்லாமல் இன்னும் நிறையா வண்டி இருக்கு.
ஓகே ஓகே.
இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்டணுங்கிறதுக்காக நமக்கு கம்மியான வண்டி மட்டும் காட்டுறோம்.
ம்.
இதில் உங்களுக்கு வேற என்ன வண்டி வேணும்னு கேட்டிங்கனாலும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு.
சரி, ஓகே.
ஒரு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்தில் வேணும்னா தோஸ்தில் ஒரு 10 வண்டி இருக்கு.
ம். ஆ.
டாடா ஏஸ் இல்லைன்னா டாடா ஏஸ்ல ஒரு 15 வண்டி இருக்கு. ஒரு வண்டி பார்க்க வந்தீங்கன்னா 10 வண்டி பார்த்துட்டு ஒரு வண்டி செலக்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா. அடுத்துண்ணா?
இப்போ நீங்க பார்க்கறது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 2022 மாடலு.
எக்ஸ்ட்ரா எல்டி டாடா.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர்ல இருக்கு.
ம். ஆ.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு.
ஆ.
வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. ஒரு மைலேஜ் வர மாதிரி ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி சூட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காய்கறி வியாபாரம் ஊருக்குள்ளெல்லாம் போய் பண்றீங்கன்னா அவங்களுக்கு இந்த வண்டி சூட் ஆகும். மைலேஜும் நல்லா வரும். இந்த வண்டியோட விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான்.
ஓகே ஓகே.
2,20,000 ரூபா தான் வண்டியோட விலையே வரும்.
இதுதான் ரேட்டுங்களா இல்லை முன்ன பின்ன ரேட்டு இது பண்ணிக்கலாம்?
அது வந்து ரேட்டு கிடையாது, நம்மளுக்கு இது சொல்றோம். இது வந்து நெகோஷியபிள் தான்.
ஆ.
வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இது பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ. ம்.
இது ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான்.
ஆ.
அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன ஒர்க் ஏதாவது இருந்தாலும் செஞ்சு தான் கொடுப்போம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 22 மாடல், லேட்டஸ்ட் வண்டி.
ஓகே ஓகே. லோன் வேணும்னாலும் லோன் பண்ணி தரானுங்க.
லோன் வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம் தமிழ்நாட்டில்.
Okay okay.
இப்போ நீங்கள் அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Tata ace gold plus.
ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் லேட்டஸ்ட் டைப் வண்டி தான்.
ம்.
ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு புது வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கீங்களுக்கு நம்ம கன்சல்டிங் வந்தீங்கன்னா நீங்கள் போய் புது வண்டி ஷோரூம்லேயே எடுக்க தேவையில்ல.
ம். ஆ. ஆ.
ஏன் அப்படின்னா நம்மளது கன்சல்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது வண்டி விலையோட ரொம்ப கம்மியான விலைக்கும் தரோம், கண்டிஷனாகவும் தரோம், லோன் ஃபெசிலிட்டியோடையும் தரோம்.
ம்.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கையில் ஒரு 20,000 கைப்பணம் போட்டிங்கன்னா போதும், மீதி லோன் ஃபெசிலிட்டியோடய வண்டி பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 23 மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது.
ஆ.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல வந்துடும்.
ம்.
எதுவுமே நீங்கள் எடுத்து பண்ண தேவையில்ல. டயர் 4 டயரும் பார்த்தீங்கன்னா புது டயர் வந்துடும். தொட்டி சைடுங்கள்லாம் நீட்டாக வந்துடும்.
ம்.
இன்ஜின் கியர் பாக்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு 5,10,000 ரூபா சொல்லுது.
ம்.
இது எதுவுமே ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ். வெறும் 20,000 ரூபா கை பணம் போட்டிங்கன்னா போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தீங்கனாலும் நீங்கள் நம்மகிட்டே பார்த்தீங்கன்னா ஓன் ஒர்க் shop வச்சிருக்கோம்.
இப்போ இதுக்கு கண்டெய்னர் வேணும்னாலும் கண்டெய்னர் போட்டுக்கலாம்.
நீங்க உங்களுக்கு இந்த வண்டி பாக்குறீங்க, எனக்கு வண்டி பிடிச்சிருக்கு, ஆனா இந்த வண்டிக்கு எனக்கு கண்டெய்னரா போட்டு தருவீங்களான்னு கேட்டீங்கன்னா அதுவும் தாராளமா பண்ணி தருவோம்.
ஆ ம்
இல்ல கண்டெய்னரா இருக்கிற வண்டி எனக்கு தொட்டியா போட்டு தருவீங்களான்னு கேட்டீங்கன்னா அதுவும் பண்ணுவோம்.
ம்
இல்ல சின்ன சின்ன ஆல்டர் ஒர்க் பண்ணி தர சொன்னீங்கன்னா அதுவும் பண்ணி தருவோம். வண்டி பிடிச்சிருக்குன்னா பாருங்க, பார்த்து பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே
நீங்க பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா,
ஃப்ரெண்ட்ஸ், உலகமே ஒரு வியாபாரமயமாப்பட்டிருக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுவீங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காய்கறி பிஸ்னஸ் பண்றீங்க, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இருக்க போது. ஆமாங்க, பேக்ரவுண்ட்ல பார்க்குறப்பே தெரியும். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொந்த வண்டி வாங்க கனவோட இருப்பீங்க. இன்னைக்கு அந்த கனவு வந்து நினைவாக போது. ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேண்ணா. நம்ம கம்பெனி நேம் அட்ரஸ் அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நம்மளோட கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலத்துல இருக்கு.
ஆ ஆ ம்
சேலம் ரயில்வே ஜங்ஷன் பக்கத்தாலேயே தான் இருக்கு.
ம்
நீங்க வெளியே தமிழ்நாட்டுல இருந்து எந்த ஊர்ல இருந்து நீங்க வந்தீங்கனாலும் சரி, சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணுங்க, உங்களை கைட் பண்ணி உங்களை கூப்பிட்டுக்கலாம்.
ம் ம்
ரெண்டு நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும். அப்படியே உங்களுக்கு பஸ்ஸில் வராம ஏதோ டூ வீலர்ல இதில் வர்றீங்கன்னா இதுல லொக்கேஷன் பாருங்க, உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா கரெக்டாக லொக்கேஷனுக்கே வந்துருவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு டெய்லி அப்டேட் இதெல்லாம் வேணும்னா நம்ம சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி உங்களுக்கு அப்டேட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு நம்மளோட கன்சல்டிங்கோட மோட்டிவ் என்னன்னா, ஒரு கையில் ஒரு 10,000 20,000 கை பணம் இருந்ததுன்னா மீதி லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்து தமிழ்நாட்டில் எங்க இருந்தீங்கனாலும் லோன் பண்ணி கொடுத்து வண்டி எடுத்துக்கலாம்.
வண்டி இப்போ வந்து பார்க்கக்கூடிய வண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே நம்ம எடுத்து ஓட்டி செல்ற மாதிரி தான் இருக்குது இல்லைங்களா?
ஆமா, அந்த குவாலிட்டியில தான் இருக்கும்.
ம்
நீங்க வரும்போது ஒரு மெக்கானிக்கை கூட்டிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கோங்க.
ம்
இல்ல நீங்க ஷோரூம்லயே விட்டு செக் பண்றதுனால செக் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கிட்ட குவாலிட்டியா இருக்கும்.
நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்துக்கலாங்களா?
பார்த்துட்டு நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய வண்டி அவைலபிளா இருக்கு.
ஆ
இந்த வீடியோலயே பாருங்க, ஒவ்வொரு வண்டியா பாப்பீங்க. அதுல உங்களுக்கு ஏதோ வண்டி பிடிச்சிருக்குன்னா வாங்க.
ஆ
இதுல இருக்கிறது மட்டும் நம்ம கிட்ட வண்டி ஸ்டாக் கிடையாது.
ம்
இது இல்லாம வேற நிறைய வண்டி அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு சின்ன டைப்ல லோடு வண்டி வேணும்னா கால் பண்ணுங்க, உங்களுக்கு எடுத்து கொடுத்துடலாம் கம்மியான விலைக்கு.
சரி, ஓகே ஓகே. நான் என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம். நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா Tata ace gold தான் இதுவும்.
ம்
இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2023 மாடல் தான் இது. இது ஆமா, எல்லாம் பாருங்க, ஓகே ஸ்டிக்கரோடய இருக்கும்.
இந்த 2000. ம்
புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு.
ம்
இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கும்.
ம் ம்
வண்டி எடுத்தீங்கன்னா நம்மளோட கன்சல்டிங்கோட இது என்னன்னா, நீங்க எடுத்து எந்த செலவும் பண்ண தேவையில்ல, எல்லாமே நம்ம செஞ்சு வச்சிருப்போம்.
ம் ம் ம்
எடுத்துட்டு போய் ஸ்ட்ரைட்டா நீங்க லைனுக்கு ஓட்டலாம். வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணி அந்த கண்டிஷன்ல நம்ம வண்டி கொடுக்குறோம்.
ஆ ஆ ம்
இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா பிரைஸ் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா வரும்.
ஆ
வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, முன்ன பின்ன பேசிக்கலாம். லோன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்து வந்தீங்கன்னாலும் லோன் ஃபெசிலிட்டி ரெடி பண்ணிக்கலாம். கையில ஒரு 20,000 கை பணம் போட்டீங்கன்னா போதும், மீதி லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
Okay okay.
இப்போ நீங்க பாக்குறதும் பாத்தீங்கன்னா Tata ace gold தான். இதோட மாடல் பாத்தீங்கன்னா 2022 மாடலு.
ம்
இதுவும் பாத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கும். நீங்க மதுரை டைப்ல ஒரு சைடு ஆங்கிளோட வண்டி வேணும் அப்படின்னா நம்மகிட்ட அந்த வண்டி அவைலபிளா இருக்கு. நீங்க சேலம் டைப்ல மட்டும் தான் சைடு ஆங்கிள் கட்டி தருவீங்களான்னா இந்த டைப்ல வண்டியுமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு.
ம் ஓ, இது வந்து மதுரை டைப்புங்களா?
ஆமா, மதுரை திருச்சி அந்த பக்கம் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி சைடு ஆங்கிள் தான் லைக் பண்றாங்க.
அவங்களுக்கு இந்த மாதிரி வண்டி வேணும்னாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ இதுல ஏதோ ஒரு வண்டி பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த சைடு ஆங்கிள் ரெடி பண்ணி தருவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் ரெடி பண்ணி தருவோம்.
ம்.
வண்டி பிடிச்சிருக்குன்னா பாருங்க, மித்ததெல்லாம் பார்த்து பண்ணிக்கலாம்.
ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடலு.
ஓகே ஓகே. ம்.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி வந்துடும், இன்சூரன்ஸ் வந்துடும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல.
ம்.
தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு 4,60,000 ஒரு புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டே இருக்கு.
ம்.
கையில் ஒரு 10,000 கை பணம் போட்டிங்கன்னா மீதி லோன் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மெகா 2016 மாடலு. எனக்கு பட்ஜெட் கம்மியில் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி தேடுறவங்களுக்கு இந்த வண்டி சூட் ஆகும்.
ம்.
ஏன்னா இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 லட்ச ரூபா தான் வரும்.
ம்.
2016 மாடல் வெறும் 2.5 லட்ச ரூபாய்க்கு தரோம். இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
ம்.
வண்டி பிடிச்சிருக்குன்னா பாருங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே நீட்டாக இருக்கும்.
ம்.
இன்ஜின் கியர் பாக்ஸும் தெளிவாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட நம்மகிட்ட வண்டி எடுத்துக்கலாம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எனி டைம் வண்டி எல்லா வண்டியும் நமக்கு. நம்ம ஆஃபீஸோட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்ண்ணா?
காலையில் 9லேருந்து 6 மணி வரைக்கும் தான் நம்மளோட ஆஃபீஸ் டைமிங்கு.
ஆ.
நீங்கள் அந்த டைமில் மட்டும் கால் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நைட்டு 1 மணி 12 மணிக்கெல்லாம் கால் பண்ணுறாங்க.
ம்.
ஆஃபீஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 9லேருந்து 6 மணி வரைக்கும் தான் நம்மளோட ஆஃபீஸ் டைமு.
ஆ.
நீங்கள் அந்த டைமில் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
ஆ.
அதே மாதிரி ஒரு நம்பர் எடுக்கலைன்னா இன்னொரு நம்பர் கால் பண்ணுங்க. ஏன்னா நிறையா கால் வரனால மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கனால இது பண்ண முடியாது. 2 நம்பர் இருக்கும். அதே மாதிரி நம்மளோட உங்களுக்கு டெய்லி அப்டேட் வேணும்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இது இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே. ஆ.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 2022 மாடலு.
ம்.
இது Tata ace gold தான் இதுவும்.
ம்.
இதுக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்கும்.
ம்.
வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல.
ம்.
இதுக்கு அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா வண்டி அப்படியே தான் தருவீங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது.
ம்.
இதில் சின்ன சின்ன ஒர்க்கு, இந்த கேரியர் ஃபிட்டிங்கு இதெல்லாமே செஞ்சு தான் கொடுப்போம்.
ம்.
உங்களுக்கு வண்டி வந்து இருக்கிற கண்டிஷனுக்கு உங்களுக்கு காட்டுது.
ம். ம்.
நீங்கள் வந்து பார்க்குறீங்க எனக்கு இது கொஞ்சம் குறையா இருக்குது செஞ்சு கொடுங்கன்னா அதுவும் செஞ்சு தான் உங்களுக்கு கொடுப்போம்.
எக்ஸ்ட்ரா சின்ன சின்ன ஒர்க்கு நம்ம பட்டறையிலேயே செஞ்சிருவோம்.
ஆமாம், சின்ன சின்ன ஒர்க்கு. அதே மாதிரி நீங்கள் சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு என்கிட்ட காசு கேட்பீங்களா? அதுவும் கேட்க மாட்டோம்.
ஆ.
ஏன்னா நம்ம கஸ்டமருக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் செஞ்சு தான் உங்க கையில் கொடுப்போம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4,60,000 ரூபா வரும்.
ஓகே ஓகே.
வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா 2019 மாடலு dost, Ashok leyland dost. ஒரு லேட்டஸ்ட் டைப்ல ஒரு தோஸ்த் வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வாங்க எடுத்துக்கலாம்.
ஆ. ம்.
அதே மாதிரி கைப்பணம் ஒரு 40,000 ரூபா 50,000 ரூபாய்க்குள்ள கைப்பணம் இருந்ததுனாவே போட்டு இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
ம்.
லேட்டஸ்ட் டைப்லேயும் வண்டி எடுத்துக்கலாம், கைப்பணமும் கம்மியாக போட்டு எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 19 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கும்.
ம். ம்.
வண்டி எடுத்துட்டு போய் நீங்கள் வெறும் ஆயில் சர்வீஸ் பண்ணால் போதும். வண்டியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ம்.
வண்டியில ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. நம்மகிட்ட அடிப்பட்ட வண்டியோ இல்லை அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது.
ஆ.
ஜென்ரல் செக்கப்பும் செஞ்சு தான் கொடுப்போம். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 5.75 லட்ச ரூபா தான் வரும். 19 மாடல் வெறும் 5.75 லட்ச ரூபா வரும். இதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான், இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது.
Okay okay.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மெகா 2016 மாடலு. ஒரு பட்ஜெட் கம்மியில் வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டி சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வண்டியோட வேற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2,50,000 ரூபா தான் வரும்.
ம்
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் செய்யணும், செஞ்சு தான் உங்களுக்கு கையில் கொடுப்போம்.
ம் ம் ம்
வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, அதெல்லாம் செஞ்சு கொடுத்தலாம். பார்க்கறது பார்த்தீங்கன்னா Ashok leyland dost ஒரு 2017 மாடல்.
ம் ம்
பாருங்க, உங்களுக்கு சைடு ஆங்கிள்லாம் எவ்வளோ நெருக்கமாக எவ்வளோ இதாக போட்டிருக்காங்கன்னு.
ம்
இந்த மாதிரி நீங்கள் சைடு ஆங்கிள் கட்டுனீங்கன்னாவே ஒரு 60-70,000 ரூபாய்க்கு பக்கம் ஆகும்.
ம்
இவ்வளோ நெருக்கமாக போட்டு நான் உங்களுக்கு ஹெவி சேனல் போட்டு கட்டியிருக்காங்க.
ம்
இதெல்லாம் பண்ணி எஃப்சி பண்ணி இன்சூரன்ஸ் பண்ணி டயர் 2 டயர் புதுசாக போட்டிருக்கு, சீட் கவர் பண்ணியிருக்காங்க, எல்லாமே செஞ்சு இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2017 மாடலு.
ம் ம்
இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4,90,000 ரூபா வரும்.
வெறும் 4,90,000.
ஆமாம், வெறும் 4,90,000 ரூபா தான் வரும்.
ஆ ஆ.
அதுவும் பார்த்து முன்ன பின்ன பண்ணிக்கலாம் வாங்க.
இதுக்கு இப்போ லோன் கட்டுறதா இருந்தால் மெயின் பண்ண?
லோன் வேணாலும் இதுவும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் கையில் ஒரு 40,000 50,000 கைப்பணம் வச்சிருந்தீங்களா எடுத்துக்கலாம். நம்மளோட கன்சல்டிங்கோட இதே என்னன்னா ஒரு கைப்பணம் கம்மியாக வச்சிருக்கவங்களுக்கு வண்டி கொடுக்கணுங்கிறது தான் நம்மளோட இது.
ஓகே.
அதனால நம்ம கைப்பணம் கம்மியாக வச்சிருக்கவங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியோட லோன் பண்ணி தரோம்.
ம்
இப்போ நீங்கள் பார்க்கறது இன்ட்ரா V30 இருக்கு.
ஆ
இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 22 மாடலு.
ம்
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு.
ம்
நம்ம கிட்ட V30ல இது ஒரு வண்டி தான் இருக்குமா அப்படின்னா V30ல நான் 2-3 வண்டி இருக்கு.
ம்
V50 அவைலபிளா இருக்கு. அதான் சொல்றேன், இது வந்து ஸ்டாக் வந்து கொஞ்சம் தான் உங்களுக்கு காட்டுது.
ஆ
இது இல்லாம வேற நிறைய வண்டிங்களும் இருக்கு.
ம்
உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதுவும் செஞ்சு கொடுத்துடலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 22 மாடலு.
ஆ ஆ
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்கும். இன்ஜின் கியர் பாக்ஸ் தெளிவா இருக்கும்.
ஆ
இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 22 மாடலையே வெறும் 6,70,000 ரூபா தான் சொல்லுது.
ம் ம்
22 6,70,000 சொல்லுது. இதுவும் ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, இதுவும் நெகோசியபிள் பிரைஸ் தான். பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு பிக்கப் வண்டி தேடிட்டு இருக்கீங்களா, பெரிய பிக்கப் டிஐ இன்ஜின்ல உங்களுக்கு வண்டி அவைலபிளா இருக்கு.
ம் ம் ம்
வெறும் 3,10,000 ரூபாய்க்கு ஒரு 11 மாடல் பெரிய பிக்கப் டிஐ இன்ஜின்ல தரோம். அது எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டோட 2 டயர் புதுசு, தொட்டி சைடுங்கள்லாம் நீட்டா இருக்கும்.
ம் ம்
இது எல்லாத்தோட வெறும் 3,10,000 ரூபாய்க்கு தரோம். வந்து பாருங்க, இதுவும் பெஸ்ட் பிரைஸுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்க பாக்குறது பார்த்தீங்கன்னா 2019 மாடல்ல bolero pickup பாக்குறீங்க. மேக்ஸ் ட்ரக் பிளஸ், தொட்டி சைடு ஆங்கிள் புதுசு போட்டிருக்கு.
ம் ம்
இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் தெளிவா இருக்கும். இந்த வண்டிக்கு வண்டி எடுத்துட்டு போய் நீங்க எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, எடுத்துட்டு போய் நீங்க பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கையில ஒரு 40,000 கை பணம் போட்டீங்கன்னா மீதி லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 5.75 லட்ச ரூபா தான் வரும். நேரில் வந்து பாருங்க, இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
இப்போ நீங்க பாக்குறது பார்த்தீங்கன்னா bolero pickup 1.3, ஒரு பெரிய பிக்கப்பு, ஒரு லேட்டஸ்ட் வண்டி அப்படி வேணும்னு சொல்லி பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டி உங்களுக்கு சூட் ஆகும். ஏன்னா வந்து லேட்டஸ்ட் டைப்ல பெரிய பிக்கப்பு, 2 டயர் புதுசு, தொட்டி சைடங்கள்லாம் பாருங்க நல்லா ஹெவியாக போட்டிருக்கு. இதெல்லாமே பண்ணி உங்களுக்கு இன்சூரன்ஸு எஃப்சி எல்லாமே இருக்கும். வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. இந்த வண்டியோட விலையை பார்த்தீங்கன்னா ஒரு 7,30,000 ரூபா வரும். நேரில் வந்து பாருங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம் லோன் ஃபெசிலிட்டியோட.
இன்னும் எக்கச்சக்கமாக வண்டி இருக்குங்க. நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கன்சல்டிங்கை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா நேராக கிளம்பி சேலம் வாங்க. சேலம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ வந்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. ஆமாங்க, இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒன்ஸ் ஒரு டைம் வெளியூர்லேருந்து வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கால் பண்ணிட்டே வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இவங்க பண்ணிட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது பார்க்கக்கூடிய வண்டி மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமான வண்டிகள் இருக்கு. உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா டாடா ஏசினா டாடா ஏஸ் அப்படின்னு மெசேஜ் பண்ணீங்கன்னா இவங்ககிட்ட என்னென்ன மாடல் இருக்குன்னு எல்லாம் சென்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணி தராங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த நம்புறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.